நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. Chennai கொளத்தூர்ல ஒரு நாலு ரோடு சந்திப்பில் ஒரு மளிகை கடை. அந்த மளிகை கடையினுடைய உரிமையாளர் பெயர் மாணிக்கவேல். பெயருக்கு ஏத்த மனுஷன். யாராவது சாமான் வாங்கும்போது காசு கம்மியா இருந்ததுன்னா அப்புறமா கொடுங்கன்னு சொல்லக்கூடிய தன்மையான மனிதர். அவருக்கு வயசு ஒரு முப்பத்தஞ்சு. அவருடைய மனைவி இருபத்தெட்டு வயசு. அவங்களும் அந்த அவருக்கு கடையில உதவியாக இருப்பாங்க. அந்த கடைக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்துல நடந்து போற தூரத்துல வீடு. தினமும் அந்த அம்மா இரவு ஒன்பது மணிக்கெல்லாம் அவங்க கடையிலிருந்து போயிடுவாங்க. வீட்டில் போய் சமையல் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்கறதுக்காக போயிடுவாங்க. இரவு ஒரு நாள் ஒன்பது மணிக்கு அவங்க கடையிலிருந்து வீட்டுக்கு போகிறாங்க. இவர் பத்து மணிக்கெல்லாம் பொருள்கள்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டு பத்தே காலுக்குள்ளே வழக்கமாக வீட்டுக்கு போயிடுவார் மாணிக்கவேல். அன்னைக்கு பத்தரை மணிக்கு வேற தன்னுடைய கணவர் வீட்டுக்கு வரலன்னொடனே அந்த அம்மா வீட்டிலேருந்து திருப்பி கடைக்கு வருது. கடையில் வந்து பார்க்குறாங்க, மாணிக்கவேல் அங்கே இருக்கிற ஒரு அரிசி மூட்டை மேலே அப்படியே நின்ன நிலையில சாஞ்ச மாதிரி இருக்கிறாரு. பக்கத்தில் போய் பார்க்குறாங்க, முதுகுல சட்டையெல்லாம் ஒரே ரத்தம். இந்த அம்மா கண்ணீரோடு அவரை போய் அப்படி அசைச்சு பார்க்குறாங்க, கூட்டு பார்க்குறாங்க, எந்த சத்தமும் காணலை. பக்கத்தில் தெரிஞ்ச ஒரு ஆளை கூட்டு வந்து பார்த்தா மாணிக்கவேலு இறந்துருக்காருன்னு தெரியுது. அந்த அம்மா ஓன்னு அந்த நேரத்தில் அழுறாங்க. அந்த அம்மாவை கொஞ்சம் சமாதானப்படுத்தி ஒரு ஆட்டோவை பிடிச்சி அந்த அம்மாவையும் கூட்டிகிட்டு அந்த ஆள் கொளத்தூர் காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. கொளத்தூர் காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டர் சிங்கராஜ் அப்போ தான் இரவு வந்து கிளம்பலான்னு காவல் நிலையத்தை விட்டு படிக்கட்டி இறங்கி கீழே வராரு. ஏத்தால ஆட்டோ வந்து இறங்குது. அதுலேருந்து ஒரு லேடியும் ஒரு ஆள் இறங்குறாங்க. ஏதோ பிரச்சனையோட வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னம்மா அப்படின்னு கேட்குறாரு. இந்த அம்மா நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சிங்கராஜ் தன்னுடைய ஏசி நடராஜுக்கு போன்ல தகவல் சொல்றாரு. நடராஜன் வந்து வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் அவருடைய மாடியில் அவருடைய ஆபீஸ் இருக்கு. அங்கே ஆபீஸில் உட்காந்து ஒரு ஃபைலை பார்த்துட்டு இருக்கவர், சிங்கராஜ் நீங்கள் போங்க பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறாரு. சிங்கராஜ் அந்த அம்மாவையும் அந்த ஆளையும் தன்னுடைய ஜீப்பில் ஏற்றிக்கிட்டு அந்த கடைக்கு போகிறார். கடையை போய் சேர்றாரு. பின்னாடியே ஏசியை வந்து அங்கே வந்து சேர்ந்துட்டார். அந்த சம்பவம் நடந்த இடத்த பார்த்தா அந்த நாலு ரோடு ஜங்ஷனில் லைட்டு தெருவிளக்கு பிரகாசமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கடைக்குள்ள லைட்டு எரியுது. அந்த மூட்டை மேலே மாணிக்கவேல் அப்படி சாஞ்ச நிலையில அப்படியே பிரேதம் இருக்குது. ஏசி அந்த பாடியை பார்க்குறாரு. பின்பக்கம் சட்டை நிறைய ரத்தம். அந்த சட்டையில் ஒரு சின்ன கீறல் மாதிரி கிழிஞ்சிருக்கு.
அதை விளக்கிட்டு பார்த்தா முதுகில் ஒரு குத்து காயம் இருக்கு. இந்த சட்டைக்கு மேலோடி கத்திய குத்தி இருக்கிற காயம் அது. குத்து ஆழமா உள்ள போனதுனால தான் மாணிக்கவேலு உடனடியாக இறந்திருக்கார். அந்த சம்பவத்தை, அந்த நிலைமையை பார்த்தோன்னே ஏசி புரிஞ்சுக்கிட்டாரு. கடையில் உள்ள சாமான்களில் முக்கால்வாசி சாமான்களை உள்ளே எடுத்து வச்சிருக்குது. இன்னும் சில மூட்டைகளை மட்டும் எடுத்து வைக்க வேணும். அந்த நேரத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிற மாதிரி தெரியுது. அவருடைய கடை முன்னாடி ஒரு ஒரு ரூபாய் நாணயம் போட்டு பேசக்கூடிய பிசிஓ ஃபோன் அந்த ஒன்று இருக்குது. அவருடைய பணப்பெட்டியை பார்க்குறாங்க, ஏதாவது திருடு போயிருக்கா அப்படின்னா பணம் அன்னைக்கு வியாபாரம் ஆனதெல்லாம் அப்படியே இருக்குன்னு அந்த அம்மா சொல்லுது. பணத்துக்காக அந்த பிரச்சனை நடக்கலை, கொலை நடக்கலைன்னு உறுதியாகுது. போட்டோகிராஃபர் வராரு, அவர் ஃபோட்டோலாம் எடுக்கிறாரு. சில ஒன்று ரெண்டு ஆட்களை அந்த நேரத்தில் இரவு நேரத்தில் விசாரிக்க முடிஞ்சவங்களை விசாரிச்சுட்டு ஒரு ரெண்டு மணிக்கு அவருடைய பாடியை அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இறந்து போனவர் வியாபாரி, நல்ல வியாபாரி, எல்லாரும் அறிந்த வியாபாரி. வியாபாரி சங்க தலைவர் வீடே அந்த பகுதியில் தான் இருக்கு. காலையில இந்த பிரச்சனை எப்படி விஸ்வரூபம் எடுக்கும்னு அவருக்கு தெரியும் ஏசிக்கு. காலையில அதிகாலையிலே மோப்ப நாய் வந்துச்சு. அந்த இடம் அப்படியே கலைக்கப்படாமல் இருந்ததுனால மோப்ப நாய் அந்த மோப்பம் எடுத்துட்டு ஒரு ஒரு ஐநூறு அடி தூரம் போயிட்டு அது அப்படியே நின்றுடுச்சு. அதனால எந்த தகவலும் தர முடியல. கைரேகை நிபுணர் வராரு. அந்த கைரேகை எடுக்கிற அளவுக்கு அங்கே கைரேகை பதிவு எதுவும் கிடைக்கல. ஏசி ஜிஹெச்சுக்கு போகிறார், அரசு பொது மருத்துவமனை. டாக்டர்கிட்ட சொல்லி சூழ்நிலையை சொல்லி கொஞ்சம் சீக்கிரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், இது என்ன இறப்பினுடைய காரணத்தை உடனே தெரியணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டமாக அன்னைக்கு நடக்குது. ஏசி போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது கூடவே இருக்கிறாரு இன்ஸ்பெக்டரோட. போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது தான் தெரியுது, முதுகு பக்கத்தில் உள்ளுக்குள்ள உடம்புக்குள்ள ஒரு கத்தியினுடைய பாதி பகுதி அங்கே இருக்குது. அந்த குத்து முதுகு வழியாக போய் இதயத்தில் குத்துனதுனால தான் அவர் இமிடியேட்டாக இறந்திருக்காருன்னு தெரியுது. அந்த கத்தியினுடைய பகுதி வழக்கு நிமித்தமாக அது கைப்பற்றப்பட்டது. இவருடைய இந்த கொலை சம்பந்தமாக நாலு கோணத்தில் ஏசி விசாரணைக்கு களத்தில் இறங்கினார். ஒன்று, அவர் ஏதாவது கடன் தொல்லை இருக்கா, கந்து வட்டி பிரச்சனை இருக்கா, அதனால் யாராவது வந்து செஞ்சிருக்கலாமான்னு பார்த்ததுல அப்படி வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சுது. அடுத்து அவருக்கு வியாபாரத்தில் ஏதாவது போட்டி இருக்கா, அந்த கடை பிரச்சனை சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்தா அதுலேயும் தெளிவான முடிவு எடுக்க முடிஞ்சது, இல்லைன்னு தெரியுது. அடுத்து அவருடைய உறவினர்கள் சார்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்தா அதுவும் எதுவும் இல்லை. நான்காவதா ஏதாவது பெண்களோட ப பேசி பழக்கத்தில் அந்த விரோதத்தில் ஏதாவது செஞ்சிருக்கலான்னு பார்த்தா அவரை பற்றி அத்தனை பேரும் தங்கமான மனுஷன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிரச்சனைக்கே அவர் போக மாட்டார், போகாதவர் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதுலேயும் பிரச்சனை இல்லை, எந்த வழியும் இல்லை. காலையிலேருந்து கடை அடைப்பு. ஒரு நாள் கடை அடைச்சாச்சு, மறுநாளும் கடை அடைப்பு தொடருது. போலீஸு மே கண்டித்து அக்யூஸை பிடிக்கல, கொலை நடந்துடுச்சு, காப்பாற்ற முடியல, கொலை நடக்காமல் தடுக்க முடியலன்னு கண்டன ஆர்ப்பாட்டம் காவல் நிலையத்திலேருந்து ஒரு இரநூறு அடி தூரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் தலைவர் தலைமையில் நடக்குது. பிரச்சனை பெருசாக எடுத்ததுனால அதிகாரிகள்லாம் கேட்குறாங்க ஏசியை கூப்பிட்டு, என்னாச்சு கொலை வழக்கு அப்படின்னு. சார் கொஞ்சம் டைம் எடுக்கு சார், நாங்களும் பல வழிகளில் பல கோணத்தில் எப்படி நடந்திருக்கோம்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், கண்டுபிடிச்சிடுறேன் சார்னு சொல்கிறாரு. அந்த கடை முன்னாடி இருந்த பிசிஓ கால், அதில் யாராவது அந்த சமயத்தில் ஃபோன் பேசியிருக்கலாமா அப்படின்னு அந்த கால் டீட்டெயில் எடுக்கிறதுக்காக ரெக்வசிஷன் கொடுத்தாங்க. ஆனால் தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் லீவ் ஆகி போட்டதுனால அதை வாங்க முடியல. நாலாவது நாள் அந்த கால் டீட்டெயிலை வாங்கிட்டு வர்றாங்க. இந்த கால் டீட்டெயிலை வாங்கிட்டு வந்து ஏசி அதை ரொம்ப உன்னிப்பாக பார்க்குறாரு. சம்பவம் நடந்த இரவு ஒம்போதே முக்கால் மணிக்கு அந்த ஃபோனில் இருந்து ஒரு ஃபோன் வெளியில் போயிருக்கு, யாரோ ஒருத்தர் பேசியிருக்கிறாங்க. அந்த ரிசீவிங் எண்டு ஃபோன் பெறப்பட்ட இடத்துக்கு போய் அந்த நபரை பிடிச்சா அவர் சொல்கிறாரு, சார் என்னுடைய தங்கச்சி பேசுனா சார். என்ன பேசுனாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. சார் என் மச்சான் வந்து ஒரு குடிகாரர், அவருக்கு இதே வேலை, எப்பவும் குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணுவார். அன்னைக்கு அந்த நேரத்துக்கு குடிச்சிட்டு அவங்க அம்மா, அதாவது என் தங்கச்சியோட மாமியார்கிட்ட காசு கேட்டு கத்தியை வச்சு மிரட்டுறா சார். நாங்கள் கடைக்கு வந்தால் கடைக்கு வரைக்கும் வந்து எங்களை தொந்தரவு கொடுக்குறா, நீ வந்து கேளு, நீ வந்து அவனுக்கு அவனை சத்தம் போடு அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி ஃபோனில் பேசினா சார். நேரம் பதினோரு மணி. இது அது அவனுடைய பழக்கம் இதே தான், எப்பவும் இதே தான் பண்ணுவான், அதனால் நான் காலையில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகலை சார், ஃபோனை கட் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டுட்டு அவன் தங்கச்சி வீட்டுக்கு போகிறாங்க. அந்த அம்மா சொல்லுது, சார் என் வீட்டுக்காரர் வேலைக்கும் போக மாட்டார், அவரால் உதவி எந்த உதவும் கிடையாது, அவங்க அம்மாவை காசு கேட்டு அம்மா கத்தியை காட்டி மிரட்டுவார், டெய்லி இதே ரோதனை தான் சார். அன்னைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி நானும் எங்கள் மாமியாரும் கடைக்கு அரிசி வாங்க போனேன் சார்.
நாலு ரோடு சந்திப்பில் இருக்க மாணிக்கவேலு அவர் கடைக்கு போனோம் சார். இவர் பின்னாடியே கத்தியை கொண்டு போய் கையில் வச்சுக்கிட்டு அவங்க அம்மாவை மிரட்டிக்கிட்டே வந்தார் சார். காசு கொடு காசு கொடு, இல்லாட்டா குத்திடுவான் குத்திடுவான்னு. நாங்கள் போய் சாமானை வாங்கிட்டு அந்த நேரத்தில் நான் தான் சார் பிசிஓவில் இருந்து எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், நீ வந்து கேட்க மாட்டியா, இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குறாரு அப்படின்னு நான் பேசினேன் சார். சரி நான் வரேன் அப்படின்னு சொன்னார் சார் அண்ணன். அப்புறம் அவங்க அம்மா வந்து இவன் ரோதனை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இருபது ரூபா கொடுத்தாங்க சார். கொடுத்ததுக்கப்புறம் அவர் பீடி வாங்க போகிறேன்ட்டு போயிட்டாரு, நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு அந்த ஃபோனை ரிசீவ் பண்ணவரோட தங்கச்சி சொல்லுவாங்க. அங்கே இருந்த அவங்க மாமியாரை கேட்குறாங்க, சார் இதோ கட்டடம் கட்டிகிட்டு இருக்காங்க, இந்த கட்டடத்துக்கு தான் சார் நான் வாட்ச்மேன், இதோ அந்த வாட்ச்மேனுக்காக போடப்பட்ட குடிசையில் தான் சார் நாங்கள் இருக்கோம், அதான் சார் எங்கள் வீடு. என் பையனால் எந்த உபயோகமும் கிடையாது சார், டெய்லி அவனுடைய தொல்லை தான் சார். காசு கேட்டு நான் ஏதோ அந்த வாட்ச்மேன் இதில் கொஞ்சம் சம்பாதிக்கிற காசை என்கிட்ட இருந்து பிடுங்கிறதுலே அவனுக்கு குறி சார். கத்தியை காட்டி மிரட்டிக்கிட்டே இருப்பான் சார். அன்னைக்கு இதே மாதிரி தான் சார் நடந்துச்சு. என்னை என்னை துரத்திக்கிட்டே வந்தான் சார். நானும் என் மருமகளும் போய் அரிசி வாங்க போனோம். வாங்கிட்டு வரும்போது தொலைஞ்சு போட்டோன்னு இருபது ரூபா கொடுத்துட்டு வந்தேன். அவன் பீடி வாங்க போகிறேன்ட்டு போனான் சார் அப்படின்னு. அவன் எங்கே அம்மா இருக்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க. சார் எங்கேயாவது இந்த கட்டடத்தில் எங்கேயாவது படுத்திருப்பான் சார் அப்படின்னு. போலீஸு போய் தேடி பிடிச்சி கடைசியில் ஒரு ஒரு ரூமுக்குள்ளே அவன் படுத்திருந்தான். அவனை எழுப்பி கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவனை விசாரிக்கிறாங்க. சார் நான் எங்கே சார் க கடைக்கு போனேன், நான் யாரை சார் குத்துனேன், நான் ஏன் சார் மாணிக்க வேலை குத்த போகிறேன், நான் குத்தலை சார் அப்படின்னு அவர் சொல்கிறார். அவரை வந்து ஏற்கனவே ஆளு நோஞ்சா மாதிரி இருக்கார், குளிச்சு உடம்பெல்லாம் கெட்டு போயிருக்கு. அவரை அடிச்சுலாம் விசாரிக்க முடியாது, அப்புறம் இன்னொரு கேஸ் ஆகி போகும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏசி வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு டச் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்தார். சிங்கராஜை கூப்பிட்டார். சிங்கராஜ், இவன் உண்மையை சொல்ல மாட்டான், இவன் இவனுடைய மனைவி இவங்க அம்மா மூணு பேரும் தான் கடைக்கு போனாங்க. இவன் கத்தியோட போனான். அங்கே தகராறு பண்ணி அவங்கள குத்திட்டாங்க மூணு பேரும் சேர்ந்து. மாணிக்க வேலை கொலை பண்ணது இவங்க மூணு பேரும் தான். மூணு பேரையும் ரிமாண்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. என்ன சார் சொல், நான் சொன்னதை நீங்கள் செய்யுங்க, இவன் மனைவி இவங்க அம்மா இவன் மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. அதை கேட்டானோ இல்லையா அந்த ஆளு, சார் என் அம்மாவையும் பொண்டாட்டியும் ஒன்றும் பண்ணிடாதீங்க சார், நான் உண்மையை சொல்கிறேன் சார் அப்படின்னு அவன் சொல்ல ஆரம்பித்தான். சார் அன்னைக்கு எங்கள் அம்மாவை காசு கேட்டுட்டு பின்னாடியே கத்தி வச்சுக்கிட்டு போனேன் சார். கடைக்கிட்ட போனேன், அவங்க ஏதோ அரிசி வாங்கிட்டு வந்தாங்க சார். வந்தப்புறம் எங்கள் அம்மா ஒரு இருபது ரூபா கொடுத்தா. நான் கடைக்கு போய் மாணிக்கவேல்கிட்ட பீடி கொடுங்கய்யா அப்படின்னு கேட்டேன். பீடியெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டேன்ப்பா, இப்போ எடுக்க முடியாது, காலையில் வா அப்படின்னு. நான் என்ன ஓசுக்கா கேட்குறேன், காசுக்கு தானேயா கேட்குறேன், எடுத்துக்கூடியா அப்படின்னு. இல்லை தம்பி ரொம்ப உள்ளே இருக்குது, மூட்டையெல்லாம் எடுக்க முடியாது, தூக்க முடியாது, காலையில் வா தரேன் அப்படின்னாரு. நீ இப்போ தரலைன்னா உன்னை குத்தி போடுவேன் அப்படின்னேன். அவர் அதை சட்டை பண்ணாமல் அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. பின்பக்கமாக அவர் முதுகில் ஓங்கி ஒரு குத்து குத்திட்டு கத்தியை உருவிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் சார் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி, அந்த கத்தியை எங்கப்பா வச்சிருக்க? சார், எங்கள் வீட்டு கூரையில் சொறி வச்சிருக்கேன் சார் அப்படிங்கிறான். கூட்டு போய் அந்த கூரையில் இருக்க இதை எடுத்து கொடுத்துறாங்க. அதை பார்த்தா பாதி கத்தி தான் அதில் இருக்குது. மீதி கத்தி ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டத்தில் பாடிக்குள்ளே இருந்தது. அந்த கத்தி அதே அதனுடைய பாகம்தான் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. போதையில் ஒரு ஆளை குத்திருக்கா, அந்த ஆள் இறந்து போனது கூட இந்த ஆளுக்கு தெரியல. குத்துன குத்து குத்து கத்துல பாதி தான் இருக்குதுன்னு அது கூட தெரியல. நாலு நாளாக ஊரே அல்லோகல்லப்படுது, அதுவும் இவனுக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த குற்றவாளி இருக்காரு. அவரை கைது செய்து வியாபாரிகள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்ததுன்னு போலீஸ் ஒரு பெருமூச்சு விட்டாங்க. ஆனா அடுத்த கணம் வியாபாரிகள் மீண்டும் பிரச்சனை கிளப்பினாங்க. போலீஸ் வந்து கண் துடைப்புக்கு வியாபாரிகளுடைய அழுத்தத்தின் காரணமாக ஒரு செட்டப் பண்ணி ஒரு ஆளை அக்யூஸ்ட் ஆக்கிட்டாங்க. அவனுக்கு குத்துற அளவுக்கு தைரியமும் கிடையாது, பலமும் கிடையாது, இது உண்மையான அக்யூஸ் இல்லை அப்படின்னு கமிஷனர்கிட்ட கொண்டு மனு கொடுத்தாங்க. ஜேசி பொறுப்பில் இருந்த தாமரை கண்ணன் அவர் வந்து ஸ்டேஷனில் வந்து அவனை விசாரிச்சாரு. சரியான அக்யூஸ்டு, கரெக்டாக தான் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இருந்தாலும் அடிஷனல் கமிஷனராக இருந்த சகில் அக்தர் அவர் வந்து வேப்பேரி காவல் நிலையத்தில் இருக்கும்போது அவர்கிட்ட கொண்டு போய் ஆஜர்படுத்தினாங்க. அவர் அவனை மட்டும் வச்சு விசாரணை பண்ணார். விசாரணையில் இவன் தான் உண்மையான அக்யூஸ்டு அப்படின்னு தெரிஞ்சுது. அடிஷனல் கமிஷனர் வரை வரைக்கும் விசாரித்ததப்புறம் வியாபாரிகள் சங்க பிரச்சனை அப்படியே அமைதியாயிடுச்சு. இவ்வழக்கில் முழுமையாக விசாரணை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாங்க. சாட்சிகள்லாம் சொன்னாங்க. தீர்ப்பு என்ன ஆச்சுன்னா, அந்த குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்தமட்டில் இந்த கொலைக்கு காரணம் மது அரக்கன். மதுவினால ஒரு ஆள் தன்னையும் தன் உடம்பையும் கெடுத்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்பத்தை நடுத்தருவில் விட்டுட்டு அவன் பாட்டுக்கு ஜெயிலுக்கு போயிட்டார். அத்தோட முடியலை, சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் இரவு நேரத்தில் கன பொழுதுல உயிரை விட்டு அந்த குடும்பம் அடுத்து என்ன செய்யறதுன்னு நிற்கதியாக நிற்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது.
சமுதாயத்தில் பொருளாதாரத்தில் எவ்வளவு மாற்றங்கள் கொண்டு வந்தாலும் அந்த மாற்றத்தை அனுபவிக்க வேண்டிய மக்கள் மது போதையில் இருந்தாங்கன்னா அங்கே ஒரு மறுமலர்ச்சியும் ஏற்படாது என்பது உறுதி என்பதை அழுத்தமாக பதிவிட்டு இந்த புலன் விசாரணை கதையை இத்தோடு முடிக்கிறேன். திறமையாக கையாண்ட Chennai police A C Natarajan inspector மற்றும் அவரோடு இணைந்து பணியாற்றிய காவலர்கள் அனைவருக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு யாருக்கெல்லாம் பதிவிட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற புலன் விசாரணை கதைகளை தொடர்ந்து கேட்பதற்கு என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy யை தொடருங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.